விரைவில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும். ஸ்டார் படத்தின் மெலடி பாடல் வெளியீடு. விமர்சிப்பவர்களை விளாசிய விஜய் ஆன்டனி. கிரிக்கெட்டில் தோனிதான் The GOAT. Sardar 2 போதை மாபியாவை பற்றிய படமா? புதிய உச்சத்தில் netflix. விரைவில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த 45,509 பேருக்கு விரைவில் ரேஷன் கார்டு வழங்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக விண்ணப்பதாரர்களின் செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும் என கூறியுள்ள அதிகாரிகள், அதன் பிறகு உணவு வழங்கல் துறை அலுவலகத்தில் நேரில் சென்று பெற்றுக்கொள்ளலாம் என கூறியுள்ளனர். ஸ்டார் படத்தின் மெலடி பாடல் வெளியீடு. டாடா படத்தின் வெற்றியை தொடர்ந்து கவின் ஸ்டார் படத்தில் நடித்துள்ளார். இளன் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதனிடையே யுவன் சங்கர் ராஜா இசையில் உருவாகியுள்ள இந்த படத்தின் விண்டேஜ் லவ் என்ற பாடல் சில வாரங்களுக்கு முன் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் அடுத்த பாடலான மெலடி என்ற பாடலின் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. விமர்சிப்பவர்களை விளாசிய விஜய் ஆன்டனி. Romeo படம் குறித்து நெகட்டிவாக விமர்சனம் தருபவர்களுக்கு நடிகர் விஜய் ஆன்டனி பதிலடி கொடுத்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்ட அவர், பல நல்ல படங்களை தவறாக விமர்சித்துக் கொள்ளும் ப்ளூ சட்டை மாறன் போன்ற சிலருக்கும் அவர்கள் சொல்வதை நம்பி நல்ல படத்தை கொண்டாடாமல் tamil சினிமாவை விமர்சிக்கும் அறிவு ஜீவிகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். Romeo வை அன்பே சிவம் ஆக்கிடாதீங்க என குறிப்பிட்டுள்ளார் நடிகர் விஜய் ஆன்டனி. கிரிக்கெட்டில் தோனிதான் The GOAT. Dhoni ஆடுகளத்திற்குள் காலடி எடுத்து வைத்தாலே எதிரணியின் பவுலர்கள் பதற்றமாகி விடுகின்றனர் என்று LSG அணியின் கேப்டன் KL rahul கூறியுள்ளார். ஆட்ட நாயகன் விருதை பெற்ற பின் பேசிய அவர், 160 ரன்களுக்குள் சுருக்கப்பட்டிருக்க வேண்டிய CSK அணி இப்போட்டியில் 176 ரன்கள் எடுப்பதற்கு அவர்தான் முக்கிய காரணம். கிரிக்கெட் ரசிகர்களை உற்சாகத்தின் உச்சத்தில் வைத்திருப்பதில் தோனிதான் The GOAT என கூறினார்.
sardar2 போதை மாஃபியா பற்றிய படமா? கார்த்தி நடித்த படங்களிலேயே அதிக பட்ஜெட்டில் பேன் இந்தியா முறையில் sardar2 படம் உருவாக இருப்பது தெரிந்ததே. கார்த்தி இரட்டை வேடங்களில் நடிக்க இருக்கும் இந்த படத்தின் கதைக்களம் இந்தியாவையே ஆட்டி படைக்கும் போதை மாஃபியா கும்பல்களை பற்றிய அதிர்ச்சிகர செய்திகளை போட்டு உடைக்கும் வகையில் இயக்குனர் PS Mithran வடிவமைத்து உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு ஏப்ரல் மாதம் தொடங்க இருக்கிறது. புதிய உச்சத்தில் netflix. பாஸ்வேர்ட் பகிர்வு வசதியை தடை செய்த பிறகு netflix நிறுவனம் 93.3 லட்சம் கூடுதல் சந்தாதாரர்களை சேர்த்துள்ளது. இதன் மூலம் மார்ச் மாத முடிவில் மொத்த சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 26.96 கோடி என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இதற்கு முன்பு சுமார் 10 கோடி பேர் சந்தா செலுத்தாமல் இலவசமாக அந்த சேவையை பயன்படுத்தி வந்துள்ளனர். amazon சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 23 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.